வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டுமா வேண்டாமா? தமிழ்நாட்டில் இதுதான் இப்போது விவாதப் பொருளாக மாறி நிற்கிறது. ஒரு சாரார் அவரை அரசியலுக்கு அழைக்கிறார்கள், மற்றொரு சாரார் அவர் அரசியலுக்கு வரக்கூடாது என்று போராடி கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு சாரார் வருவதும் வராததும் அவரது விருப்பத்தை சார்ந்தது என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, ரஜினிகாந்த் தன்னை ஒரு ஆன்மீகவாதி என்று கூறி வருகிறார். ஒரு ஆன்மீகவாதி என்பவர் தனக்குத்தானே உள்ளத்தில் அமைதியை உருவாக்கி கொண்டு அந்த அமைதியில் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருப்பவர்தான் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதி சமூகத்திலிருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறார். அதனால்தான் ஆன்மீகவாதிகள் தனிமையை நோக்கி போய்கொண்டு இருக்கிறார்கள். ஆன்மீகவாதியாக தனிமையை நோக்கி செல்லுகிறவர்கள் எப்படி சமூகத்திற்கு தொண்டாற்றக்கூடிய அரசியல்வாதியாக மாற இயலும்? இது ஒரு கேள்வி. இரண்டாவது, ரஜினிகாந்த் இந்த ஜனநாயக அமைப்பு முறையில் கோளாறு இருக்கிறது, இந்த சிஸ்டம் மாற்றப்பட வேண்டும் என்று கூறி வருகிறார். அந்த கோளாறான ஜனநாயக அமைப்புக்குள் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் இருந்து கொண்டு அவர் எப்படி அமைப்பு முறையை மாற்றி அமைக்கப் போகிறார்? இது இரண்டாவது கேள்வி. எனவே அமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தொடங்க வேண்டியது அரசியல் கட்சி அல்ல, இயக்கம். இதுதான் சரியான கருத்தாக இருக்க முடியும். ரஜினிகாந்த் அரசியல்வாதியாக இருக்கப் போகிறாரா, ஆன்மீகவாதியாக தொடரப்போகிறாரா, அல்லது அமைப்பை மாற்றி அமைக்கின்ற இயக்கவாதியாக மாறப்போகிறாரா? இந்த கேள்விகளுக்கு ரஜினிகாந்திடமிருந்து விடை கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. காரணம், அவர் ஒரு குழப்பவாதி. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.